ஓம் சர்க்குருநாதா சரணம் ஜெய ஜெய, சச்சிதானந்தா சரணம் ஜெய ஜெய. பரமஹம்ச சச்சிதானந்த யோகேஸ்வரின் சிறு வாழ்க்கை வரலாறு. அதாவது நான் யோக பியாசம் என்ற புத்தகத்தை படித்ததன் மூலம் இந்த ஐயாவின் அற்புதங்கள் தெரிந்து இவரை பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் எனக்கு உடனே பார்க்கும் பாக்கியம் கிடைத்தது. நான் பார்த்ததை மற்றவர்களும் அதை அனுபவிக்க வேண்டும் என்ற முறையில் அவர் வாழ்க்கை வரலாறை கூறுகின்றேன். கடப்பா ஸ்ரீ பரமஹம்ச சச்சிதானந்த யோகீஸ்வரர் குருஜி அவர்கள் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து பிப்ரவரி பதினாறு வியாழக்கிழமை மாலை ஆறரை மணிக்கு பிறந்தார். அவரது பெற்றோர் பெயர் ஸ்ரீ சோமசுந்தரம் மற்றும் ஸ்ரீமதி விசாலட்சம்மா. இருவரும் வந்து சிவபக்தர்கள். குருஜியின் ஆரம்ப பெயர் என்னன்னு கேட்டா குப்புசாமி. அவர் தமிழ்நாட்டில் வந்து காஞ்சிபுரத்தில் பிறந்தவர். அவர் எட்டாம் வகுப்பு தான் படித்திருக்கின்றார். பெற்றோர்கள் குருஜி கிருஷ்ண பக்தையான பெருந்தேவி என்ற பெண்ணை மணக்க விரும்பினார். திருமணத்திற்கு பிறகு குருஜி வந்து காட்டில் யோகா மற்றும் தியானம் செய்து வந்தார். அப்போது குருஜியின் மனைவி வந்து யோகா மற்றும் தியானம் செய்ய வீட்டில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்தார். குருஜியின் மனைவி இருந்தபோது நாற்பத்தி ஏழு வயதில் குருஜி வந்து சந்நியாசத்தை ஏற்றுக்கொண்டார். கடப்பா மாவட்டம் ஆந்திர பிரதேசம் காடிகோட் கிராமத்தில் யோகா மற்றும் தியானம் செய்து குருவானார். யோகாவில் தேர்ச்சி பெற்ற பிறகு அவர் பல அற்புதங்களை செய்தார். பொதுமக்கள் அவரது அற்புதங்களை பார்த்து வியந்தனர். வேதாந்தம், உபநிஷம் மற்றும் புராணங்கள் அடங்கிய பல புத்தகங்களை அவர் வெளியிட்டார். சுவாமிஜி இந்தியாவில் கிட்டத்தட்ட அனைத்து மாநிலங்களுக்கும் சிங்கப்பூர், மலேசியா, மொரிஷியஸ் போன்ற பல நாடுகளுக்கு விரிவாக பயணம் செய்தார். இருநூறு நாட்களுக்கு மேலாக பெங்களூரு உள்சூர் ஏரியில் மிதந்து தியானம் செய்தார். ஒரு நாள் பகவான் ஏகாம்பரீஸ்வரர் வெட்டவெளி பரம்பரையைச் சேர்ந்த நித்தி ஆனந்தர் என்ற வயதான துறவியாக மாறு வேடத்தில் வந்து சுவாமிஜிக்கு யோகாவை தொடங்கி கற்பித்தார். மேலும் குப்புசாமியை ஸ்ரீ பரமஹம்ச சச்சிதானந்த யோகேஸ்வரன் என்ற பெயரை மாற்றினார். அவர் வந்து இந்தை India, Ilangai, Singapore, Malaysia, Burma, Mauritius மற்றும் தென்னாப்பிரிக்காவில் உள்ள தனது சீடர்களுக்கு ஜலஸ்தம்பத்தில் தண்ணீரில் மிதந்து பத்மாசனம் தோரணையில் யோகா மற்றும் வேதாந்த பற்றிய சொற்பொழிவுகளை நிகழ்த்தினார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் தொண்ணூறு நாட்களும், அதாவது கலியுகத்தில் முக்தி அடைவது மிகவும் கடினம். ஆனால் குருஜி வந்து கலியுகத்தில் முக்தி அடைந்தார். குருஜி நாற்பது வயதில் வந்து தொண்ணூறு நாட்களும், அறுபது வயதில் நூத்தி மூன்று நாட்கள், அறுபத்தி ஒன்பது வயதில் நூத்தி அறுபது நாட்கள் மற்றும் எழுபத்தி ஒரு வயதில் முன்னூத்தி அறுபது நாட்கள் யோக சமாதி அடைந்தார். குருஜி வந்து ஒரு சிறந்த ஜோதிடர் மற்றும் பொதுமக்களிடம் மிகவும் கருணை காட்டுகின்றார். இதன் காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் அவரது சீடர்களாகின்றார்கள். அவர்களது தாய்மொழி தமிழ்தான். அவர் தனது சீடர்களால் தமது புத்தகங்களை பல மொழிகளில் பயிற்சி உள்ளார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி பெங்களூரு பின்னிப்பேட்டையில் உள்ள புவனேஸ்வரி நகரில் உள்ள ஸ்ரீ கடப்பா சுவாமி சச்சிதானந்தா யோகேஸ்வரர் மடத்தில் குருஜி ஜீவசமாதி அடைந்தார். அவர் தனது முழு சக்தியையும் மட வளாகத்தில் நிறுவப்பட்ட தனது சிலையாக மாற்றினார். தன இந்த இடத்தில் தியானம் செய்யும் போது அனுபவத்தால் மட்டுமே உணரக்கூடிய ஏராளமான ஆற்றலையும் அதிர்வுகளையும் பெறலாம். இத்தகைய கடப்பா சாமி ஆசிரமத்திற்கு சென்று நாமும் அவருடைய ஆசீர்வாதம் பெறுவோமாக. அவர் தமிழில் எழுதிய நூல்கள் யோக அபியாசம், ஆன்மாவையும் கடவுளையும் அடையாளம் காணுதல். அதாவது அவர் ஆங்கிலத்திலும் எழுதியிருக்கின்றார். கன்னடத்தில் ஜீவ பிரம்ம ஐக்கிய ராய யோக சரம் ருத, ஜீவ பிரம்ம ஐக்கிய வேதாந்த ரகசியம் போன்ற பல புத்தகங்களை எழுதியுள்ளார். ஆனால் எனக்கு இந்த வேத அபியாசம் புத்தகத்தை படித்துதான் அவருடைய பெருமையை தெரிந்து அவரை பார்க்கும் பாக்கியம் கிடைத்தது. தங்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைக்க நான் கடப்பா சித்த சாமியை இருக்கரம் கூப்பி வணங்கி தொழுதுகின்றேன். திருச்சிற்றம்பலம்.